தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை சென்னை புத்தக கண்காட்சியில் விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது.
புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இருவர் தாக்கியதில் காயமடைந்த சிறை காவலர்கள் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அஜய் வழங்க கேட்கலாம். அஜய், வணக்கம். இந்த தாக்குதல் சம்பவம் எப்படி நடைபெற்றது என்பது குறித்து விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் சங்கரீஸ்வரி. புழல் சிறையில் கைதிகளின் அறையில் செல்போன் மற்றும் போதைப் பொருட்கள் உள்ளதா என சோதனை செய்வதற்காக இன்று காலை சிறை காவலர்கள் சாந்தகுமார் மற்றும் மணிகண்டன் ஆகியோர் கைதிகளின் அறையில் சோதனை நடத்தியதாக கூறப்படுகிறது. அப்போது கைதிகள் போலீஸ் பக்ருதீன் மற்றும் இஸ்மாயில் ஆகியோர் அடைக்கப்பட்டிருந்த சிறையில் சிறை காவலர்கள் சாந்தகுமார் மற்றும் மணிகண்டன் ஆகிய இருவரும் சோதனை செய்யும் போது போலீஸ் பக்ருதீன் என்ற கைதியும் இஸ்மாயில் என்ற கைதியும் தாக்கியதில் இரு சிறை காவலர்களுமே பலத்த காயமடைந்ததாக கூறப்படுகிறது. இதனால் உடனடியாக இரண்டு காவலர்களையும் மருத்துவ சிகிச்சைக்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறனர் சிறைத்துறையினர். கைதிகள் சிறை காவலர்களை தாக்கியதற்கான காரணம் குறித்து சிறைத்துறையினர் தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிறைச்சாலையில் காவலர்கள் மீதே கைதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கிற சம்பவம் அந்த புழல் சிறை வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சங்கரேஸ்வரி.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.